Hello friends, welcome to Valimai I A S Academy. Valimai I A S அகாடமியில் T N P S C group one, group two, group two A and group four சர்வீசஸ்க்கான batch conduct பண்ணிருக்காங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியோ வாட்ஸ்அப்லேயோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ how to approach Indian economy. இப்போ நம்ம பார்த்த சிலபஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா, beyond exam point of view. Yes, எக்ஸாமுக்கு மட்டும் ஃபேக்சுவலாக படிக்காதீங்க, ஃபேக்சுவல் பாயிண்ட்ஸ் பத்தாது. இப்போ இருக்கிற சிலபஸ் இந்தியன் எக்கனாமி அப்படிங்கிறது ஒரு டைனமிக் சிலபஸ். ஸ்டாட்டிக்காக கேட்குற கொஷின்ஸ்லாம் தாண்டி இப்போது டைனமிக்காக கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஈவன் குரூப் ஃபோரில் கூட கொஞ்சம் ஈஸியாக கேட்டுருந்த கொஷின்ஸ் கொஞ்சம் டஃப் ஆகிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தாண்டி நம்ம அதை டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுக்கணும். அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ட் லேர்னிங். நம்ம எக்கனாமியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். நீங்கள் உங்களோட டே டு டே லைஃப்பில் வந்துட்டு அதை அப்ளை பண்ணிகிட்டே வந்தால் தான் நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். அதான் திரும்ப அதே தான் டே டு டே லைஃப் ஆக்டிவிட்டீஸில் வந்து அதை அப்ளை பண்ணணும். அடுத்தது connect with current affairs, understand the concepts clearly. Understand the concept தான் எக்கனாமியில் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் நல்லா படித்த குரூப் ஒன் கிளியர் பண்ணி டாப் லெவல் ரேங்க் வாங்கினவங்களுக்கு கூட எக்கனாமி வந்து ரொம்ப கிளியராக இருக்குமானா கிடையாது. நம்ம அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் the எக்கனாமியாவது அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ தான் கொஷினை நம்ம டேக்கிள் பண்ணவாவது முடியும். ஃபேக்சுவலாக இவ இதுக்கு யார், இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாறிடுச்சு. ஓகே, என்னென்ன ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணலாம், நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எக்கனாமியை எக்ஸ்ப்ளனேட்டரி டேர்ம்ஸ்னு சொல்லிட்டு சில இருக்குது. சில கான்செப்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு எல்லா கான்செப்ட்ஸும் நம்ம எடுத்தோடனே நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா சில சில வேர்டிங்ஸ்லாம், ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கொஞ்சம் படித்தவங்களுக்கு இன்ஃப்ளேஷன் என்னென்னு தெரியும், ஜிடிபின்னா என்னென்னு தெரியும், ஜிஎன்பின்னா என்னென்னு தெரியும். ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் அப்ரோச் பண்ண போகிறவங்களுக்குலாம் தெரியாது. ஸோ எடுத்தோடனே அந்த மாதிரி சில டேர்ம்ஸ்லாம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம உள்ளே கொண்டு போக போகிறோம் டீட்டெயிலாக. ஸோ பப்ளிக் ப்ரைவேட் செக்டர் பற்றி பார்க்கலாம். ப்ரொடக்ஷன்னா என்ன, அதனுடைய ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னால் என்ன, மைக்ரோ எக்கனாமிக்ஸ்னால் என்ன, எக்கனாமெட்ரிக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜிடிபினா என்ன, ஜிடிபி அது கூட சேர்ந்து இன்னும் நிறைய டேர்ம்ஸ்லாம் இருக்குது. இப்போ புதுசாக ரீசெண்டாக ஜிவிபி அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே என்னென்னு பார்க்கலாம். நேஷ்னல் இன்கம், அதனால் என்ன நடக்க போகுது, இதனுடைய கோஇன்சிடென்ஸான பிபிபின்னு சொல்லுவாங்க, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது எல்பிஜி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்ததை பற்றி, ஏன் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன சேஞ்சஸ் நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். Money, savings, investment and credit, அப்புறம் மானிட்டரி எக்கனாமிக்ஸ், பேங்கிங், இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் ஆர்கனைசேஷன், இதனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்துட்டு எக்கனாமிக் பாலிசி அந்த சேஞ்ச் ஆகிறதுனால how it affects Indian எக்கனாமிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது ஃபிஸ்கல் எக்கனாமி. மானிட்டரி எக்கனாமிக்கும் ஃபிஸ்கல் எக்கனாமிக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன, டேக்ஸ்லாம் என்ன, அதனோட இம்பார்ட்டன்ஸ்லாம் என்ன, சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் பற்றி பார்க்க போகிறோம், எப்படி டெவலப் ஆனோங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி என்னென்ன நிறைய சின்ன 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 கான்செப்ட்ஸ்லாம் லிங்க் பண்ணால் மட்டும்தான் எக்கனாமி வந்து ஓரளவுக்கு ஒரு லைனுக்கு கொண்டு வரவே முடியும். அந்த எல்லா கான்செப்டையும் மிஸ்லனியஸ்ன்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்துடலாம். வித் ரெலவெண்ட்டு சமச்சீர் புக்ஸ் தான் எல்லாமே. ஃபர்ஸ்ட்டு பேசிக் சமச்சீர் புக்கு ப்ளஸ் சில additional points from standard books and current affairs, அவ்வளோதாங்க. படித்தா எக்கனாமி ஓரளவுக்கு டேக்கிள் பண்ணிடலாம். Thank you.